அரசு ஊழியர்களுக்கு குட் news சொன்ன அரசு, 7வது சம்பள கமிஷன், பணி ஓய்வு பெறுபவர்களுக்கு செம அறிவிப்பு.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா today trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.
மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி அளித்த பிறகு தற்போது மீண்டும் விதிகளில் பெரிய மாற்றத்தை அரசு ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அரசு ஊழியர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த விதிகளை நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் உங்கள் ஓய்வூதியம் மற்றும் கருணைத் தொகை பெரிதும் பாதிக்கப்படும். பணியில் ஏதேனும் அலட்சியம் காட்டினால் பணி ஓய்வுக்குப் பிறகு ஓய்வூதியம் மற்றும் கருணைத் தொகையை நிறுத்தி வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு மத்திய ஊழியர்களுக்கு பொருந்தும். ஆனால் எதிர்காலத்தில் மாநிலங்களும் இதை அமல்படுத்தலாம். மத்திய அரசு சமீபத்தில் மத்திய சிவில் சர்வீஸ் ஓய்வூதியம் விதிகள் 2021 இன் கீழ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மத்திய அரசு சமீபத்தில் சிசிஸ் விதிகள் 2021 இன் விதி 8 ஐ மாற்றியுள்ளது. அதில் புதிய விதிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த அறிவிப்பில் மத்திய ஊழியர் பணிக்காலத்தில் ஏதேனும் கடுமையான குற்றம் அல்லது அலட்சியம் செய்தால், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பணி ஓய்வுக்குப் பிறகு அவரது பணிக்கொடை மற்றும் ஓய்வூதியம் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றப்பட்ட விதிகள் குறித்த தகவல் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் மத்திய அரசு அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமின்றி குற்றவாளிகள் குறித்த தகவல் கிடைத்தால் அவர்களின் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடையை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதாவது இந்த முறை இந்த விதியில் அரசு கடுமையாக உள்ளது. ஓய்வு பெற்ற ஊழியர்களின் நியமன அதிகாரத்தில் ஈடுபட்டுள்ள அத்தகைய ஜனாதிபதிகளுக்கு பணிக்கொடை அல்லது ஓய்வூதியத்தை நிறுத்தி வைக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெறும் ஊழியர் நியமிக்கப்பட்டுள்ள சம்பந்தப்பட்ட அமைச்சகம் அல்லது துறையுடன் தொடர்புடைய இத்தகைய செயலாளர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடையை நிறுத்தி வைக்கும் உரிமையும் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு ஊழியர் தணிக்கை மற்றும் கணக்குத் துறையில் இருந்து ஓய்வு பெற்றிருந்தால் கைக்கு அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு குற்றவாளிகளின் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடையை நிறுத்தி வைக்கும் உரிமை அளிக்கப்பட்டுள்ளது. நடவடிக்கை எப்படி எடுக்கப்படும் என்று தெரியும். வெளியிடப்பட்ட விதிகளின்படி பணியின் போது இந்த ஊழியர்கள் மீது ஏதேனும் துறை அல்லது நீதித்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டியது அவசியம். ஒரு ஊழியர் ஓய்வு பெற்ற பிறகு மீண்டும் பணியமர்த்தப்பட்டால் அதே விதிகள் அவருக்கும் பொருந்தும். ஒரு ஊழியர் ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடையை செலுத்தி குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவரிடமிருந்து முழு அல்லது பகுதியளவு ஓய்வூதியம் அல்லது பணிக்கொடையை திரும்பப் பெறலாம். துறைக்கு ஏற்பட்ட இழப்பின் அடிப்படையில் அதன் மதிப்பீடு செய்யப்படும். அதிகாரம் விரும்பினால் அது பணியாளரின் ஓய்வூதியம் அல்லது பணிக்கொடையை நிரந்தரமாக அல்லது சிறிது காலத்திற்கு நிறுத்தலாம். இறுதி உத்தரவுக்கு முன் பரிந்துரைகள் எடுக்கப்பட வேண்டும். இந்த விதியின்படி அத்தகைய சூழ்நிலையில் எந்தவொரு அதிகாரியும் இறுதி உத்தரவை வழங்குவதற்கு முன் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனிடமிருந்து பரிந்துரைகளை பெற வேண்டும். ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டாலோ அல்லது திரும்பப் பெறப்பட்டாலோ குறைந்தபட்ச தொகை மாதம் 9,000 ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடாது. இது ஏற்கனவே விதி 44 கீழ் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.